P S S Creations சார்பாக.
முதற்கண் இனிய வணக்கம். நாளும் ஒரு குறள் நாளும் வள்ளுவம் வாயிலாக இன்று நடுவு நிலைமை எனும் பனிரெண்டாவது அதிகாரத்தில் வரும் நூற்றி பதினான்காவது திருக்குறளை வழங்குபவர் திருமதி பிரியதர்ஷினி நாகராஜன், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, அந்தியூர், ஈரோடு. நூற்றி பதினான்காவது திருக்குறள். தக்கார் தகவிலர் என்பதவரவர் எச்சத்தால் காணப்படும். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். தக்கார்னா தகுதி உடையவர். என்ன தகுதி உடையவர்? நடுவு நிலைமை எனும் சிறந்த குணமுடையவர். தகவிலர் அப்படின்றது நடுவு நிலைமை அப்படின்ற தகுதியே இல்லாதவங்க. எச்சம்னா வழித்தோன்றர்களாக விளங்கக்கூடிய அடுத்த தலைமுறையினர். இப்போ இந்த குறட்பாவினுடைய முழுமையான விளக்கத்தை பார்த்துடலாம். இவர் நடுவு நிலைமை எனும் தகுதி உடையவர், இவர் நடுவு நிலைமை என்னும் தகுதி இல்லாதவர் என்பதை அவரவர்களுடைய மக்கட்பேரின் வாழ்க்கை முறையினை கொண்டு எளிமையாக உணரலாம் அப்படின்றதாங்க இந்த குறட்பானுடைய பொருளா இருக்கு. இப்ப நூத்தி பன்னெண்டாவது திருக்குறள்ல ஏற்கனவே நாம பார்த்தோம். அந்த குறள்ல என்ன சொல்லியிருந்தாரு? நடுவு நிலைமை எனும் குணம் உடையவர்களுடைய செல்வமானது சிறிதளவு கூட சேதாரமின்றி தன்னுடைய அடுத்த தலைமுறையினருக்கு மேலும் மேலும் வலிமை சேர்ப்பதாகவும் பாதுகாப்பளிப்பதாகவும் வளர்ச்சியை தருவதாகவும் அமையும் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லைங்களா? இப்போ அதோடவே தான் தொடர்பு படுத்தி இப்போ குழந்தைங்களுடைய குணநலன் எப்படி இருக்கு, அவங்க பெரியவங்க கிட்ட எல்லாம் எப்படி பழகுறாங்க, சுற்றி இருக்கிற மற்ற மக்கள்கிட்ட அவங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்கு, அவர்களுடைய ஒழுக்கம் சார்ந்த வாழ்வியல் எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரியான குழந்தைகளுடைய வாழ்க்கை முறையை பார்த்தே பெற்றவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை கணிக்கலாம் அப்படின்னு சொல்றாருங்க வள்ளுவ பெருமகனார். இப்போ குழந்தைகள் வந்து நல்ல ஒழுக்க நிலையில நன்மக்கட்பேரா விளங்குறாங்க அப்படின்னா அவர்களை பெற்றவர்கள் நேர்மையான நடுநிலையாளர்களா எனும் தகுதி உடையவங்கன்னும், இப்போ நன்மக்கட்பேரினை பெறாதவர்கள் நேர்மையற்ற, அதாவது நடுவு நிலைமை என்னும் தகுதி இல்லாதவங்க, அவங்க ஒரு நடுவு நிலைமையாளர்னு சொல்வதற்குரிய தகுதியே இல்லாதவங்கிறத நாம எளிமையா புரிஞ்சுக்கலாம் அப்படின்றத தான் தக்கார் தகவிலர் என்பர் அவரவர் எச்சத்தால் காணப்படும் அப்படின்ற இந்த குறள் மூலியமா வலியுறுத்தி சொல்றாருங்க. நன்றியுடன் பிரியதர்ஷினி நாகராஜன், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, அந்தியூர், ஈரோடு.